வணக்கம் மக்களே. karthicksubburaj ரீசெண்டான தன்னுடைய பேட்டியில் வந்து தலைவரை பற்றி ஒரு சிறப்பான தகவலை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா வந்து நாங்கள் 3 பேர் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். lokesh கனகராஜ், nelson மற்றும் நான், நாங்கள் 3 பேரும் சேர்ந்து தலைவரோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அது என்னைக்கு நடந்தது அப்படின்னா வந்து என்னுடைய பிறந்தநாள் அன்று ஃபோட்டோ நடந்தது. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து யதார்த்தமாக ஜெயிலர் படம் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருந்தது. அங்கே போகலான்னு ஆசை, சரி இருந்தாலும் சரி என்ன பண்ணுறது, தொந்தரவு பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் போகவே இல்லை. அப்போ தான் சன் டிவி கண்ணன் சார் எனக்கு வந்து ஒரு கேஷுவலாக எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். அதாவது தலைவர் பட ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்குது, அங்கே வந்து lokesh, nelson எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் வாங்களே, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ நான் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிருந்தேன். சார் என்னுடைய பர்த்டே சார், என்னை விஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ எல்லாரும் பேசிட்டு ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தலைவரும் சொல்லியிருந்தார். கடைசியாக தலைவரும் நாங்கள் 4 பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பேட்டை, கூலி, ஜெயிலர் அப்படின்னு 3 பேரும் 3 விதமான டைரக்டரும் 3 படங்களை எடுத்தது வந்து நினைவு கூர்ந்தார் தலைவர் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருந்தார் karthicksubburaj அவர்கள். நன்றி, வணக்கம்.